யாரோ ஏதோ பேசினா பேசிட்டு போகட்டுமே, அதற்காக அண்ணா இப்படியா பண்ணணும், அண்ணியாரை இப்படியா காட்டில் கொண்டு போய் விட வேண்டும் அப்படின்னு கேட்டான் லக்ஷ்மணன். அப்ப சுமந்திரன் சொன்னார், இல்ல லக்ஷ்மணா, இது நடக்குங்கிறது எனக்கு முன்பே தெரியும். ஏன்னா இந்த ரகசியத்தை துர்வாச முனிவர் தசரதனுக்கு சொல்லி இருக்கிறார். என்ன ரகசியம்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு போர் நடந்தது. அதுல நாராயணன் தேவர்களுக்கு உதவினார். அசுரர்கள் எல்லாம் பிருகுமுனிவருடைய மனைவியிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். நாராயணன் என்ன பண்ணார், தீமைக்கு துணை போவதும் தவறுன்னு பிருகுமுனிவருடைய மனைவியை தன் சக்கராயுதத்தால் அழித்து அசுரர்களையும் முடித்தார். தன் மனைவியை இழந்த சோகத்துல பிருகுமுனிவர் நாராயணனுக்கு சாபம் கொடுத்தாராம். ஏண்டா என் மனைவியை சக்கராயுதத்தாலா நீ தாக்கி அழித்தாய், நீ பூமியில் பிறந்து உன் மனைவியை பிரிந்து நீ இப்படி துன்புற வேண்டும் என்று பிருகு சாபம். தஸ்மாத்வம் மானுஷே லோகே ஜனிஷ்யசி ஜனார்தனா தத்ர பத்னி வியோகம் துவம் பிராப்ஸ்யசே பகு வார்ஷிகம். பல வருடங்கள் மனைவி இல்லாமல் நீ துன்புற வேண்டும்னு சொல்லி பிருகு முனிவர் நாராயணனுக்கு சாபம் கொடுத்தார். ஒரு ரிஷியோட சாபம் பெருமாளை ஒன்னும் பண்ணாதுதான். ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், ஒரு ரிஷியின் வாக்கு பொய்த்ததுன்னு ஏன் அப்படி ஆகணும், பரவாயில்ல அந்த சாபத்தை ஏத்துக்கிறேன்னுட்டான் நாராயணன். இப்ப பிருகு பார்த்தார், அடடா எப்போதுமே கோபத்துல ஏதோ ஒண்ணு பேசிடுவோம், பின்னாடிதான் அது தப்புன்னு நமக்கே தெரியும். பிருகு பெருமாள் திருவடிகள்ல விழுந்தார். பகவானே மன்னிச்சுக்கோ, அவசரப்பட்டு தெரியாம சபிச்சுட்டேன், அடியேனை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னார். பகவான் சொன்னா, உங்களுக்கு தெரியாதா மகரிஷி, சாபத்தை மாத்த முடியாது. அந்த சாபத்தின் விளைவுதான் இப்போ சீதை பிரிந்து போனாள். இதன் மூலம் உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, ஸ்ரீவச்சன பூஷணத்தில் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் விளக்குகிறார், நடுவில் பிரிந்தது பாரதந்திரியத்தை வெளியிடுகைக்காக. ராமன் பரமாத்மா, சீதாதேவி கருணையோடு ஒரு ஜீவாத்மாவோட ரோலை எடுத்துக்கொள்கிறாள். இப்ப என்னன்னா, ஒரு ஜீவாத்மாவானவன் பகவான் தன்னை எப்படியெல்லாம் வைக்கிறானோ அப்படியெல்லாம் இருக்கணும். அதை காட்டத்தான் இப்ப சீதை பிரிந்தாளாம்.